வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் இன்று தமிழ்நாடு அரசு பள்ளி கல்வித்துறை ராணிப்பேட்டை மாவட்டம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களின் ஆணைக்கிணங்க மாவட்ட அளவிலான கலை திருவிழா போட்டிகள் துவக்க விழா இன்று நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக மாண்புமிகு கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர். காந்தி அவர்கள், ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் ஜே.எல். ஈஸ்வரப்பன் அவர்கள், ராணிப்பேட்டை மாவட்ட ஆட்சியர் மதிப்புக்குரிய ஜே.யு. சந்திரகலா அவர்கள், ஆற்காடு நகரமன்ற தலைவர் திருமதி SRP தேவி பென்ஸ் பாண்டியன் அவர்கள், ஆற்காடு நகரமன்ற துணைத் தலைவர் திருமதி டாக்டர் பவளகொடி சரவணன் அவர்கள், ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் திருமதி புவனேஸ்வரி சத்யநாதன் அவர்கள், பள்ளி மேலாண்மை குழு தலைவர் திருமதி SRP S. Rajalakshmi துரை அவர்கள், திமுக நகர செயலாளர் திரு ஏ.வி. சரவணன் அவர்கள் மற்றும் நிர்வாகிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் திரு விஜயகுமார் மற்றும் பாவை பழனி அவர்கள், முதன்மை கல்வி அலுவலர் பிரேமலதா, மாவட்ட கல்வியல் அவர்கள், தலைமை ஆசிரியர் பரிமளா அவர்கள், திட்டக்குழு அலுவலர் சுமதி அவர்கள் மற்றும் ஆசிரியர்கள், பெற்றோர்கள், மாணவ செல்வங்கள் கலந்து கொண்டு இந்த விழாவை சிறப்பித்தார்கள். சிறப்பாக பாடல் பாடிய, பேச்சு போட்டியில் சிறப்பாக பேசிய, நடனமாடிய, இசை அமைத்த அனைத்து மாணவ செல்வங்களுக்கும் கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் திரு ஆர். காந்தி அவர்களும் மாவட்ட ஆட்சியர் ஜே.யு. சந்திரகலா அவர்களும் சிறப்பு பரிசுகள், நினைவு பரிசுகள், மெடல்கள் வழங்கி மாணவ செல்வங்களை மனதார பாராட்டினார்கள். செய்திக்காக ஈஸ்வரன்.